வேலை இல்லாம போக போகுது, வேலை இல்லாம போக போகுது, நம்ம எல்லோருக்கும் வேலை இல்லாம போக போகுது அப்படின்னு குடுகுடுப்பை ஆட்டாம ஜோசியம் சொல்லியிருக்கார் elonmusk. இப்பவே பீதியை கிளப்பிட்டு இருக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் இதற்கு காரணமாக இருக்க போகிறதா. நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா வேலைகளையும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் புடுங்கிவிட போகிறது விரைவில் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். நம்மை விட கம்ப்யூட்டர்களும் ரோபோட்டுகளும் எல்லா வேலைகளையும் சிறப்பாக செஞ்சிட்டா நம்ம வாழ்றதுக்கு எதனாவது அர்த்தம் இருக்கா அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருக்கார். நம்ம வேலைங்களை எல்லாம் இந்த ரோபாட்டுங்க புடுங்கினதுக்கு அப்புறம் சும்மா பொழுது போகலையே அப்படின்னு தான் வேலைக்கு போக வேண்டி இருக்குமா. மற்றபடி ரோபாட்ஸுங்க எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சிடும் அப்படின்னு சொல்கிறார்.
அப்போ எனக்கு பாத்ரூம்ல.
அது குறித்து மஸ்க் ஒன்றும் சொல்லலை. இப்படி தான் முன்னாடி காலத்தில் கம்ப்யூட்டர் வந்துச்சு. கம்ப்யூட்டர் வந்துட்டா எல்லா வேலையும் காணாமல் போயிடும்னு சொன்னாங்க. பட் அந்த கம்ப்யூட்டரை வச்சு தான் இப்போ எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ரோபாட்டுங்களுக்கு ஜட்டி மாட்டி விடுற வேலை கூட இல்லாமலா போயிடும். பார்ப்போம் பார்ப்போம். இப்படி வேலையை எல்லாத்தையும் ரோபோட்டுங்க எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னா நமக்கெல்லாம் எந்த வேலையும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம என்னத்தான் செய்யறது?
வேறு வேலை உனக்கு இல்லையே, என்னை கொஞ்சம் காதலி.
சரி, மக்கள் தொகையை உயர்த்துவது மட்டும்தான் நம்ம வேலையாக இருக்க போகுது. அதை ரோபோட்டால் செய்ய முடியாதுல்ல.